மேஷம் ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பொது பலன். மேஷ ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீங்கள் உங்கள் தொழில் இலக்கை முழுமையாக அடையலாம். உங்கள் முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். அலுவலக நிர்வாகம் உங்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்கள் சிறு முதலீட்டில் தொழில் தொடங்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது மற்றும் உங்கள் வியாபார முடிவில் மூன்றாம் நபர்களின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. திருமணமான மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படக்கூடும். எனவே மோதல் சூழ்நிலைகளில் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம். காதல் உறவில் இருக்கும் தம்பதிகள் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருப்பார்கள் மற்றும் உங்கள் காதல் துணையுடன் சாகச இடங்களுக்கு சென்று வருவீர்கள். மேஷ ராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிப்பார்கள். மேஷ ராசி பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் படிப்புகளில் நல்ல வெற்றி பெறுவார்கள். குடும்ப உறவுகள். மேஷ ராசி காதலர்கள் தங்கள் துணையுடன் அற்புதமான காதல் உறவை அனுபவிக்கலாம். உங்கள் துணையுடன் வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படம்பிடிக்க தயாராக இருங்கள். காதலர்கள் தங்கள் உறவில் மூன்றாம் நபர்களை ஈடுபடுத்தக்கூடாது. கணவன் மனைவி உறவு மிகவும் சவாலானதாக இருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்படும் போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெற்றோருடனான உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்கும். பெரியவர்களுடன் உறவு நன்றாகவும் அக்கறையுடனும் இருக்கும். குழந்தைகளுடன் உறவுகள் மிகவும் சவாலானவையாக இருக்கலாம். உங்கள் குழந்தையின் கடினமான நடவடிக்கைகளில் பொறுமை காக்க வேண்டும். குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். உங்கள் உறவினர்களுடனான உறவு அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜை. நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் சராசரியான நிதிநிலை இருக்கலாம். நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிப்பார்கள். உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் அது தேவையற்ற செலவுகளில் முடிவடையும். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை வழங்கலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எந்த முதலீடுகளுக்கான திட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் திட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும். உங்கள் நிதிநிலை மேம்பட புதன் பூஜை. உத்தியோகம். மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதம் மிக உயர்ந்த பலன் தரும் உத்தியோக வாழ்க்கையை அனுபவிக்கலாம். மேலும் உங்கள் சக ஊழியர்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களின் கடின உழைப்பிற்கு உங்கள் நிர்வாகம் உங்களுக்கு நல்ல விருது மற்றும் வெகுமதியை வழங்கும். அலுவலக நிர்வாகம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழிகளிலும் ஆதரவை வழங்கும். துறையில் பணிபுரியும் மேஷ ராசிக்காரர்கள் சந்திப்புகளின் போது அலுவலக மேலதிகாரிகளுடன் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
ஊடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ள மேஷ ராசிக்காரர்கள் நிர்வாகத்தின் நல்ல சலுகைகளுடன் இந்த காலகட்டத்தை கடக்கலாம். வக்கீல் தொழிலில் இருக்கும் மேஷ ராசிக்காரர்கள் சில இடையூறுகளுக்கு பிறகு வெற்றியை அடைவார்கள். உங்கள் கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்களால் வெகுமதி கிடைக்கும். சுகாதாரத் துறைகளில் பணிபுரியும் மேஷ ராசிக்காரர்கள் சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிப்பார்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இது கடினமான நேரம். நீங்கள் சிறிது தாமதத்துடன் வெற்றியை ருசிப்பீர்கள். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சி நேரம் மற்றும் அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு நல்ல வெகுமதிகள் வழங்கப்படும். உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பூஜை. தொழில். மேஷ ராசிக்காரர்கள் சிறு முதலீட்டில் தொழில் தொடங்குவது குறித்து யோசித்து செயல்படலாம். பல தொழில்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாது. உங்கள் வணிக முடிவுகளில் எந்த மூன்றாம் நபரும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டாம் என்றும், நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டால் திட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் ஊழியர்கள் அல்லது பணியாளர்களின் செயல்திறன் மீது ஒரு கண் வைக்க வேண்டும். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷ ராசிக்காரர்கள் சில தடைகளை சந்தித்து நல்ல லாபத்தை ருசிப்பார்கள். ஆரோக்கியம். மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை பேணுவார்கள். உங்களை புத்துணர்ச்சியாக்க தியானம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு வயிற்றில் அரிப்பு பிரச்சனைகள் வரலாம். எனவே வெளி உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புதன் பூஜை. மாணவர்கள். மேஷ ராசி பள்ளி மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி பயில்வார்கள். நல்ல தரத்தை பெறுவார்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறந்த வழிகாட்டும் ஆசிரியர்களை பெறுவீர்கள். மேஷ ராசிக்காரர்கள் இளம் கலை கல்வி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறுவார்கள். வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். முதுநிலை மாணவர்கள் தங்கள் கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்துவதற்கான வழியை பெறுவார்கள் மற்றும் வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் முதுகலை மாணவர்கள் இந்த முறை விசா நடைமுறையில் வெற்றி பெறுவார்கள். ஆராய்ச்சி கல்வியில் இருக்கும் மேஷ ராசி அன்பர்கள் தங்கள் ஆய்வறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். மேலும் சில பின்னடைவை சந்தித்த பிறகு உங்கள் முனைவர் பட்டத்தை அடையலாம். கல்வியில் சிறந்து விளங்க சந்திரன் பூஜை. சுப தேதிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொன்பது, இருபது, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, இருபத்து நான்கு, இருபத்தேழு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று. அசுப தேதிகள் நான்கு, ஏழு, பதினொன்று, பதினான்கு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தைந்து, இருபத்தெட்டு.